வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம DayaSuki சேனலில் ஒரு Afgan salwar எப்படி வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக தைக்கிற சல்வார். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டரை மீட்டர் துணியை எடுத்திருக்கேன். ரெண்டரை மீட்டர் துணியை டபுளாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வந்து எடுத்து டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இதோட ஹைட் வந்து எனக்கு நாற்பத்தி ஓரு இன்ச் வருது. ஃபார்ட்டி ஒன் இன்ச்சஸை அப்படியே வந்து நம்ம வச்சுக்கலாம். கீழே நம்ம பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த சைடு ஃபோல்டு இருக்குது, இந்த சைடு வந்து உங்களுக்கு ஓப்பன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நாலாக மடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம நம்மளோட மெஷர்மெண்ட்ஸை வந்து குறிப்போம். இது ஃப்ரீ சைஸாக நம்ம தைக்கிற Afgan salwar இது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே ஓப்பனிங்க்கு எவ்வளோ வைப்போம்னா, பொதுவாக வந்து ஏழு இன்ச் வைப்பேன்னா, இப்போ இதை அப்படியே வந்து டபுள் பண்ணி பதினாலு இன்ச் ஆட் பண்ணிக்கலாம். ஏழு இன்ச்லேருந்து அப்படியே டபுள் பண்ணி பதினாலு ஆட் பண்ணி ஒரு இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக ஆட் பண்ணி ஃபுல்லாக வந்து மார்க் பண்ணிக்குவோம். ஓப்பனிங்கை அப்படியே டபுளாக வந்து எடுத்துருக்கோம். இப்போ இந்த இந்த பார்ட்டை வந்து நம்ம அப்படியே வந்து ஃபுல்லாக எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த சைடு வந்து மூணு இன்ச் வந்து க்ரோச்சுக்காக மார்க் பண்ணிக்குவோம். க்ரோச்சோட ஹைட்டு பதிமூணு இன்ச்சு, ரெண்டு இன்ச் வந்து நான் நாடாக மடித்து தைக்க மொத்தம் வந்து பதினஞ்சு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரீ சைஸாக தைக்கிறனால நான் பதிமூணு இன்ச் வரைக்கும் வந்து வச்சுருக்கேன். மார்க் பண்ணி க்ரோச்சை மார்க் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு இன்ச் வந்து நம்ம பட்டி பீஸ் மடிக்க கரெக்டாக வரும் உங்களுக்கு. ஸோ இப்போது க்ரோச் வந்து குறிச்சாச்சு நம்ம. இப்போ க்ரோச் குறித்ததும் அங்கேருந்து நம்ம அந்த கீழே வந்து லெக் ஸ்கேல் ஸ்கே ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு அந்த ஷேப்பை வந்து நம்ம மார்க் பண்ணி குறிச்சிக்கலாம். இப்போ நம்ம எப்படி குறித்தோமோ அதே மாதிரி அப்படியே வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி எடுத்துக்குவோம். கீழே நான் ஒரு லேஸ் அட்டாச் பண்ணி பட்டி பீஸ் கொடுத்து தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு சைடு வந்து க்ரோச்சை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ஓப்பனிங்க்கு மட்டும் கொஞ்சமாக வந்து விட்டு ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து ஸ்டிச் போட்டுட்டு கொஞ்சம் கேப் விட்டுருங்க. கேப் விட்டுட்டு இப்போ ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடு க்ரோச் மட்டும் இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுமே வந்து ஒரே அளவாக தான் நம்ம குறிச்சிருக்கோம். ஸோ எதையாவது ஒரு ஒரு சைடை வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்டாக வச்சு கொஞ்சம் கேப் விட்டு நம்ம நாடா போட ஓப்பனிங் விட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடும் வந்து இப்போ ஃபுல்லாக அந்த ஸ்டிச்சை வந்து இந்த மாதிரி நல்லா விரித்து ரெண்டு சைடும் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே வந்து பிரியாது, நீட்டாகவும் இருக்கும் ஃபினிஷிங்கும். ஃபுல்லாக வந்து நம்ம இப்போது ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு சைடு வந்து தைச்சாச்சு. இப்போ அதே மாதிரி இன்னொரு க்ரோச்சையும் வந்து ஜாயின் பண்ணிடலாம்.
ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சைட்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். இப்போ இன்னொரு சைடு க்ரோச்சும் அதே மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு சைட்ஸை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். சைட்ஸை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த நாடாக தைக்க வேண்டிய பட்டியை ஃபுல்லாக வந்து மடித்து தைச்சிக்கோங்க. கரெக்டாக வந்து நம்ம அந்த ரெண்டு இன்ச் அளவு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது பட்டி பீஸும் வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. கீழே நம்ம பட்டி கொடுத்து அந்த பட்டியோட சென்டரை மார்க் பண்ணிக்குவோம். அதே மாதிரி கீழே நம்ம பேண்ட்டோட சென்டரையும் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த சென்டரும் இந்த சென்டரும் வந்து சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கரெக்டாக வந்து ஒரே ஈவனாக ப்ளீட்ஸ் வந்து வச்சு தைக்கலாம். கீழே நம்ம எக்ஸ்ட்ரா வந்து துணி கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த துணி வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து அந்த பட்டியில் ப்ளீட்ஸ் வச்சு தைச்சிக்கோங்க. இந்த சல்வார் வந்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹார்ட்லி பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அழகாக இருக்கும், ரொம்ப போட நல்லாயிருக்கும். நீங்கள் சம்மருக்கு இதை தாராளமாக வந்து யூஸ் பண்ணலாம். டிஷர்ட்ஸோடையும் போடலாம், குர்தாஸோடையும் போடலாம், நல்லாயிருக்கும். கரெக்டாக வந்து நான் ஒரே மாதிரி குட்டி குட்டியாக வந்து ப்ளீட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டே வரேன். ஃபுல்லாக வந்து நம்ம ப்ளீட்ஸ் அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்குவோம். ஒரே ஈவனாக ப்ளீட்ஸ் வச்சுட்டு இப்போ இதை நம்ம எப்பயும் மடித்து தைக்கிற மாதிரி தைச்சிட்டு கீழே நம்ம லேஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. பாருங்கள், ஃபுல்லாக வந்து இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இதை எப்பயும் நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி மடித்து தைச்சிடலாம். தைச்சி கரெக்டாக அதுக்கு இந்த கார்னரில் இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சு கார்னரில் மடித்து தைக்கலாம். இதில் நீங்கள் வேணும்னா அந்த பேஸ் ஃபேஸிங் பேப்பர் மாதிரி இதுவும் வச்சும் தைக்கலாம். அது உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். ரொம்ப ஸ்டிஃபாக வேணான்னா இந்த மாதிரி சும்மாவும் வந்து தைக்கலாம். இப்போது இதுக்கு கீழே நான் லேஸ் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். சிம்பிளான மெத்தடில் லேஸ் வந்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி தைச்சிட்டோன்னா நீட்டாக வந்து அழகாக உங்களுக்கு ஹோல்ஸும் வந்து தெரியும். சல்வார் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போது இதை முடிச்சதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம சைடை ஜாயின் பண்ணி சல்வாரை கம்ப்ளீட் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், நல்லா அழகான பாட்டம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஆஃப்கன் சல்வார் வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தீங்க. இது ஃப்ரீ சைஸ் தான். நீங்கள் சின்ன சைஸில் இருக்கவங்களும் போடலாம், பெரிய சைஸும் உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. Thank you friends.